கடாயில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஐடியா கூட. நம்ம வீட்டில் சிக்கனோ மட்டனோ மீனோ இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம சில்லி சிக்கன் மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே கருவேப்பிலையை இந்த மாதிரி முழுசாக ரெண்டு கொத்து மூணு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி நீல வாக்கிலேயே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலே நீங்கள் மட்டனோ மீனோ சிக்கனோ எது பொரிச்சாலும் நீங்கள் புது பாத்திரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மசாலா கொஞ்சம் கூட உதிராதுங்க. நீங்கள் புது பாத்திரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த சட்டியில் அந்த மீனோ சிக்கனோ எது ஃப்ரை பண்ணாலும் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. இப்போ நான் இப்போ ஒரு பக்கம் மீன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி கரண்டி அடியில் அந்த கருவேப்பிலையோடு வச்சு நல்லா திருப்பி விட்டீங்க அப்படின்னா அழகாக நல்லா திருப்பிட்டு வரும். பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து மீனுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் சிக்கன் பொரிக்கிறீங்க மட்டன் பொரிக்கிறீங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலையை அடியில் போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் எவ்வளோ மீன் பொரிச்சாலும் அந்த கடாயில் ஒட்டிட்டு வராது. நல்ல மீன் வந்து நல்லா ஃப்ரையாக நல்லா அந்த கருவேப்பிலை வாசத்தோட செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை போட்டிருக்கனால மசாலாவும் கொஞ்சம் கூட உதிரலை, அந்த பாத்திரத்துலேயும் வந்து அந்த மீன் பிடிக்கவே இல்லை. ரொம்ப சிம்பிளான ஐடியா. புது பாத்திரத்தை வாங்கி நம்ம மீன்லாம் பொரிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்படுவோம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கருவேப்பிலையை போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர்து ஃபனல் எங்கேயாச்சும் மறந்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபனல் இல்லாத டைமில் இந்த மாதிரி டீ வடிகட்டிக்கு கீழே அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு குமிழ் மாதிரி இருக்கும். இது நமக்கு ஒரு ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஐடியா. இந்த ஃபனல் கூட உங்ககிட்ட இல்லை, இந்த டீ வடிகட்டி கூட உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கொட்டாங்குச்சியில் கொஞ்சமாக வந்து ஒரு ஓட்டையை போட்டு அதில் கூட நீங்கள் ஆயில் ஃபில் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். என்னுடைய ஃபனல் வந்து தொலைஞ்சு போனனால நான் வந்து இந்த மாதிரி இந்த டீ வடிகட்டியோட அந்த அடியில் இருக்க இந்த குமிழை வச்சு தான் ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த ஆயில் கவரில் நிறைய ஆயில் இருக்குங்க. அதை வடிகட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் மிக்சி வந்து கவுண்டர் டாப் மேலே வச்சுருக்கீங்க அல்லது இங்கே வாட்டர் பியூரிஃபை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஒயரில் வந்து இந்த மாதிரி ஒரு கிளிப்பை போட்டு இந்த மாதிரி வடிகட்ட வச்சுட்டீங்க. இந்த ஆயில் கவரை கிளிப்பை போட்டு குத்தி வச்சுட்டாலே போதும். அழகாக அந்த ஃபனல்லேருந்து பாருங்கள் எவ்வளோ சொட்டு சொட்டா அதில் இருக்க எண்ணெய்கள் எல்லாமே வந்து கலெக்ட் ஆயிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியாங்க. நம்ம ரொம்ப கையை போட்டு அமுத்தி டைட் பண்ணியெல்லாம் அந்த ஆயிலை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி one hour half an hour விட்டுட்டோம் அப்படின்னாலே அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே வந்து விழுந்துரும். ரொம்ப சிம்பிளான ஐடியா. பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி குஷி கிளிப்லாம் உங்ககிட்ட நிறைய இருக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது இந்த மாதிரி ஒரு பொட்டு தாங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டான பொட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர் பொட்டு நிறைய இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டிக்கர் பொட்டை உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நீங்கள் எந்த கலர் வியர் பண்ணுறீங்களோ அந்த பொட்டை வந்து உங்களுடைய குஷி கிளிப்பில் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாகவும் இருக்கும். ப்ளைனாக இருந்த குஷி கிளிப்பில் பார்க்குறதுக்கு டெக்கரேட் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம பூவெல்லாம் குத்தும் போது பார்க்குறதுக்கு இது நல்லா அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வச்சு விட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி பொட்டெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த அட்டையை நீங்கள் தூக்கி போடாதீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி பொட்டு இருக்கனால அதிலே வச்சு காட்டுறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி அட்டை இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் இந்த மாதிரி குஷி கிளிப் குத்தி வைக்கிறதுக்கு, ஹேர் பின் குத்தி வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நீட்டாக அழகாகவும் இருக்கும். நம்ம வியர் பண்ணிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் மாவெல்லாம் புளிச்சு போச்சு, ரொம்ப மோர் ஃப்ரிட்ஜில் வச்சு தயிர்லாம் வச்சு ரொம்ப புளிச்சு போச்சு அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வீட்டில் பூக்காத செடி கூட நல்லா கொத்து கொத்தாக பூக்குங்க. ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஐடியா. பூக்கள் நிறைய பூக்கணும், சீக்கிரமாக நிறைய துளிர் விடணும் அப்படின்னா இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு குடத்தை வந்து நான் பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உடஞ்சி போன குடம் தான். இதில் வந்து அரிசி கழிஞ்ச தண்ணி, நம்ம புளிச்ச மோர், தயிர் புளிச்சு போச்சு, இந்த மாதிரி மாவெல்லாம் புளிச்சு போச்சு அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் இதில் சேர்த்துக்கிட்டே வாங்க. இதை சேர்த்த உடனே நம்ம வந்து ரோஸ் பூச்செடிக்கோ மல்லிப்பூச்செடி இல்லை காய்கறி செடி எந்த ஒரு செடியாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் உடனே அப்ளை பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இதெல்லாம் நல்லா மாவெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுட்டு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த தண்ணியை நல்லா புளிக்க விட்டுருங்க. நல்லா புளிப்பு சுமல் வந்ததும் இதில் இன்னும் நிறைய தண்ணி சேர்த்து உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு செடிகள் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை ஊற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் பூக்காத செடி கூட நிறைய பூக்குங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச மாவு அல்லது நிறைய மாவு நமக்கு வேஸ்ட்டாக போய் நம்ம தூக்கி போடுறதுக்கு பதிலாக வீட்டில் பூக்கள் செடி காய்கறி செடிகள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் கலந்து வச்சு நல்லா புளிச்சு போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து செடிக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கும். இந்த மாதிரி நான் வந்து மாவு கொஞ்சமாக இருந்துச்சு அதையும் சேர்த்துட்டேன். நெக்ஸ்ட்டு தயிர்லாம் வந்து ரொம்ப புளிச்சு போய் இருந்துச்சு, அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா புளிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் செடிக்கு ஊற்றுனீங்க அப்படின்னா நல்ல லைவ் ரிசல்ட்டாக நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய செடிக்குமே நான் வந்து இந்த மாதிரி வீக்லி ஒன் டைம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி சத்து டானிக் மாதிரி இதெல்லாம் கொடுக்குறேன். நிறைய துளிர் விட்டு நிறைய பூ பூக்குது. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ரோஸ் பூச்செடி மல்லிப்பூச்செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். எந்த அளவுக்கு மொட்டுக்கள் வச்சு எவ்வளோ பூ பூத்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து வெங்காயம்லாம் நம்ம வந்து ஈரப்பதமாக இந்த காலத்துக்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உரச்சாக்கில் இந்த மாதிரி நல்லா பரப்பி போட்டு வெயிலில் ஒரு மணி நேரம் காய விட்டீங்க அப்படின்னா இதில் இருக்க ஈரம்லாம் போயிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து முட்டைக்கோஸ்லாம் வாங்குறோம் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைக்கோஸ் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வச்சுட்டோம் அப்படின்னா அதில் இருக்க மேலே இருக்க இதழ்கள் எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துருங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறோம் அல்லது கொஞ்சமாக நூடுல்ஸுக்கு மட்டும் நமக்கு வந்து முட்டைக்கோஸ் தேவைப்படுது, ஏதோ ஒரு எக் ரைஸுக்கு நமக்கு வந்து முட்டைக்கோஸ் கொஞ்சமாக தான் தேவைப்படுது அப்படின்னா இதை வந்து நீங்கள் பாதியாக கட் பண்ணி அல்லது கொஞ்சமாக கட் பண்ணி எடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னாலுமே வந்து உங்களுடைய முட்டைக்கோஸ் வந்து வீணாக தான் போகும். அதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டைக்கோஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு இதழ்களாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. பிச்சு எடுத்த முட்டைக்கோஸை உங்களுக்கு எந்த சைஸ் அளவுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணாத கத்தியை கூட இந்த மாதிரி உப்பு காகிதத்தில் வச்சு நல்லா நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆகிருங்க. கத்தி நல்லா சூப்பராக வெட்டும். இதுக்காக நம்ம சாணம் பிடிக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி உப்பு காகிதம் மட்டும் வீட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அருவாமனை, கத்தி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஷார்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வந்து கட் ஆகுதுன்னு. இந்த மாதிரி கட் பண்ணி போடுறனால நமக்கு முட்டைக்கோஸ் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம உரிச்சு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மிச்சத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் நல்லா இதே மாதிரி இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா. ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் மிச்சம் இருக்கிற முட்டைக்கோஸை தூக்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஐடியா, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. எனக்கு தேவைப்படுற அளவுக்கு மட்டும் முட்டைக்கோஸை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க ரெண்டு முட்டைக்கோஸையும் நம்ம இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முட்டைக்கோஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த அளவுக்கு ஃப்ரைட் ரைஸுக்கு இருந்தால் போதும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி கட்டையெல்லாம் வச்சு நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா உங்ககிட்ட வேஸ்ட்டான ஆயில் கவர் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் வந்து யூஸ் பண்ண ஆயில் கவரை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம கட் பண்ண சாப்பிங் போர்ட்லேயோ அல்லது இந்த மாதிரி ரொட்டி கட்டை இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ நம்ம எது வேணாலும் வச்சு கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயில் தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு ஃபங்கஸும் ஃபார்ம் ஆகாது. இதனால் நம்மளுடைய கட்டிங் போர்டு வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்கும். ரொம்ப சிம்பிளான ஐடியா. அடிக்கடி வாஷ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து உடஞ்சி போகிறது கூட சான்சஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம யூஸ் பண்ண முட்டைக்கோஸ் போக மிச்சத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.